சொத்துகள் வாங்கவோ விற்கவோ ask real estate உங்கள் முதல் நம்பிக்கை. உலகத்தரமான சேவைகள், தெளிவான ஆலோசனைகள் மற்றும் வேகமான முடிவுகள் மூலம் எங்கள் வாடிக்கையாளர்களின் கனவுகளை நனவாக்குகிறோம். நம் சேவையை தேர்வு செய்யுங்கள், வெற்றியை அனுபவியுங்கள். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். பொள்ளாச்சி வட்டம் மாக்கினாம்பட்டியில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட நான்கு படுக்கையறை வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். கீழ்த்தளத்தில் இரண்டு பெரிய பெட்ரூம் அமைத்து கூடுதலாக இரண்டு படுக்கையறைகளை மேல் தளத்தில் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் கொடுத்துள்ளார்கள். மெயின் ரோட்டுக்கும் அருகாமையில் அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த வீட்டை வாங்க உள்ளே சென்று பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு கனமான இரண்டு மெட்டல் கேட்கள் பொருத்தி உங்கள் வாகனத்திற்காக பரந்த, பாதுகாப்பான மற்றும் வசதியான பார்க்கிங் இடத்தை பதினொன்றுக்கு இருபது என்ற அளவில் கொடுத்துள்ளார்கள். மேலும் சிட் அவுட் ஏரியாவை பதினாறுக்கு எட்டு என்ற அளவில் கொடுத்து வெளிப்புற பயன்பாட்டிற்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. கீழ்தளத்தில் இரண்டு பெரிய பெட்ரூம் வசதி கொண்ட இந்த வீட்டுக்கு ஹாலை பதினாறுக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து அழகாக டிவி யூனிட் பொருத்தப்பட்டுள்ளது. நான்கு படுக்கையறை வசதி கொண்ட இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. வீட்டை பார்வையிட உங்கள் நேரத்தை ஒதுக்கவும். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
உங்கள் கனவு சமையலறையும் டைனிங் ரூமும் இப்போது ஒரே இடத்தில். உங்கள் சமையல் அனுபவத்தை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்ல நவீன மாடுலர் கிச்சன் செட்டப் மற்றும் உயர்தர கப்போர்டு வசதிகளுடன் கூடிய கிச்சன் தயாராக உள்ளது. அழகும் செயல்பாட்டுத் திறனும் ஒருங்கே கலந்து வடிவமைக்கப்பட்ட இந்த சமையலறை உங்கள் வீட்டு உள்ளமைப்பை முழுமையாக மேம்படுத்தும். கிச்சன் மற்றும் டைனிங் ரூமின் அளவு பத்துக்கு பதினாறு. பொள்ளாச்சியில் வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்க ask real estate உங்கள் அனைத்து ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வை வழங்குகிறது. மேலும் வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். வடமேற்கு திசையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த படுக்கையறைக்கு வார்ட்ரோப் மற்றும் கப்போர்ட் வசதிகள் செய்து மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துள்ளார்கள். இந்த பெட்ரூம் அளவு பத்துக்கு பதினாறு. தென்மேற்கு திசையில் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த படுக்கையறையை பத்துக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். மேல் தளத்தில் லிவிங் ஏரியாவை பத்துக்கு பதினாறு என்ற அளவில் அமைத்து இரண்டு படுக்கையறை வசதி செய்யப்பட்டுள்ளது. அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் கூடிய இந்த மூன்றாவது பெட்ரூம் அளவு பத்துக்கு பதினாறு.
நான்கு படுக்கையறை வசதி கொண்ட இந்த வீட்டுக்கு நான்காவது பெட்ரூமை பத்துக்கு பத்து என்ற அளவில் கொடுத்து அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. சொத்துக்கள் வாங்கவோ விற்கவோ ask real estate உங்கள் முதல் நம்பிக்கை. உலகத்தரமான சேவைகள், தெளிவான ஆலோசனைகள் மற்றும் வேகமான முடிவுகள் மூலம் எங்கள் வாடிக்கையாளர்களின் கனவுகளை நனவாக்குகிறோம். பொள்ளாச்சியில் அமைதியான மற்றும் வளர்ச்சி பெறும் பகுதியில் மூன்று புள்ளி ஐந்து மூன்று சென்ட் மனையிடத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு சதுரடி கட்டுமானத்துடன் வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளுடன் போர்வாட்டர் மற்றும் கார் பார்க்கிங் வசதிகள் செய்து தாராளமான நான்கு படுக்கையறைகளை அமைத்து கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த புத்தம் புதிய வீடு இப்பொழுது நாம் வாங்கும் விலையில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. வீட்டை பார்வையிட உங்களை அழைக்கிறோம். இந்த வீடு உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றதாக இருந்தால் அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.